வணக்கம் நண்பர்களே. இங்கே வந்துருக்கு தம்பி.
ம். இல்லை, இப்படி வந்துருங்க. இப்படி வந்தால் தான் கரெக்டாக இருக்குது.
ஆ சார், நீ சாஞ்சிட்டு இருக்கா?
ம். ம்.
உட்காந்துட்டா நின்னுட்டா?
ஆ, உட்காந்தாலும் பரவாயில்ல.
ஆ உட்காந்துக்கிட்டா?
ஆ. ஆ.
நமக்கு சார் இருக்குல்ல.
ம்.
வணக்கம் நண்பர்களே. உட்காந்து பேசுகிறேன்.
ம்.
கரெக்டாக ஃபுல் வியூ வருதா?
ம். ம்.
ஆ சரி, நீ கோயம்புத்தூர் இல்லாட்டி.
முக்கால்வாசி வரும். ம். இல்லை, வேணாம் வேணாம், சொல்லுங்கள்.
வணக்கம் நண்பர்களே. இப்போ பார்த்தீங்கன்னா மாமூலில் பழைய மிஷின் வாங்கலாமா அப்படின்னு மட்டும் நிறையா பேர்த்துக்கு பழைய மிஷின் வாங்கலாமா அப்படின்னு ஒருத்தர் நின்றுட்டே சுட்டா
ம்.
பழைய மிஷின் வாங்கலாமான்னு நிறைய பேர்த்துக்கு டவுட்டு. ஏங்க பழைய மிஷினை எடுக்கலாமான்னா அந்த மாதிரி வந்துருக்குது அப்படின்னு. அதை பற்றி பேசலாம். ஓகே, ஃபஸ்ட்டு வந்து நிம்மதி வேணுங்க. எல்லா தொழிலையும் பார்த்தீங்கன்னா அப்படியே பேண்ட் ஷர்ட் போட்டு இன் பண்ணிட்டு ஜம்முன்னு வருவாங்க. 6 மணி ஆனால் பேக் தூக்கி போட்டு சல்லுன்னு போயிடுவாங்க.
ம்.
அப்புறம் படத்துக்கு போவாங்க, அங்கே போவாங்க. ஒரு ஞாயிற்றுக்கிழமை பார்த்தா ஜாலியாக சுற்றுவாங்க.
ம்.
ஒரு மாவு மில்லுக்காரங்க மாவு மில் வச்சுக்கிறீங்களாச்சு, ஞாயிற்றுக்கிழமை மணிக்கு எங்கேயாச்சும் போயிருக்கணுமா?
<laughs>
மனசை தொட்டு சொல்லுங்க, ஞாயிற்றுக்கிழமை மணிக்கு குடும்பத்தோடு எங்கேயாச்சும் போயிருக்கோங்களா?
ம். போக முடியாது. ம்.
போக முடியாது.
ம்.
ஏன்னா ஞாயிற்றுக்கிழமை அரவு போயிருந்து கூட எல்லாம் ஒரு ஆள் எங்கேயும் நகராது. இப்போ அப்படியே வந்தாலும் நீ போ சாமி, நான் காலையில் வந்துடுன்ட்டு விசேஷம் தாண்டி விட்டுருவாங்க.
ம்.
ஓகே, இந்த தொழிலை பொறுத்தளவுக்கு பார்த்தீங்கன்னா யானை பாகன் தொழில். யானை பிடிச்சி கட்டி வச்சுட்டு எங்கே போவீங்க? எங்கேயுமே போவாங்க. அப்படியே படுத்தது காலடியில் படுத்து தூங்க வேண்டியது. இது வந்து யானை பாகன் தொழில்.
ம்.
அதுவுமே இந்த இட்லி மாவு தோசை மாவு போட்டு ஒரு 2-3 கடைகளுக்கு ஆட்டி கொடுக்குற ஆளாக இருந்துச்சுங்க.
ம்.
சுத்தமாக யானை பாகன், எங்கேயும் எங்கேயும் நகரம். ஏன்னா இவரை தூக்கிட்டு வந்துடும், எங்கேயும் போக முடியாது.
ம்.
அடுத்து பார்த்தீங்கன்னா குடும்ப சூழ்நிலையும் பாங்க. ஒரு ஆண் வந்து 1008 பிரச்சனை சொல்ற மாதிரி காலையில் எந்திரிச்சு பையன் பிள்ளை பள்ளிக்கூடம் தாட்டி விட்டு அதுக்கு பள்ளிக்கூடத்துக்கு காசு கட்டி அங்கே தொலாவி இங்கே தொலாவி அப்புறம் இல்லை ஐயோ அப்படியே வண்டி எடுத்துகிட்டு மில்லுக்கு வர்றது பெருங்கொண்ட வேலை. கரெக்டாக?
ம்.
இப்போ இது ஒரு சூழ்நிலை. இந்த மாதிரி சூழ்நிலையில் நம்ம மில்லுக்கு வந்தோமா, சுவிட்சை போட்டோமா, டர்ருன்னு அரைச்சோமான்னு இருக்காம பழசை வாங்கி போட்டு இப்படி ஊற்ற வச்சு வந்துட்டு என்ன அது நான் இது மாட்டை மிஷின் மாட்டை போகிற அளவுக்கு பார்த்தோம்னா எனக்கே கடுப்பாயிடும். பீடி பற்ற வச்சுட்டா இந்த இடத்துல மிஷினை வச்சுட்டா இப்படியே பார்த்துட்டே இருந்தா அது என்ன இப்போ ரெடி ஆயிருமா? அப்புறம் போய் ரெடி பண்ணிட்டு வந்தால் மறுபடி கூப்பிட்றது. அதனால் அப்புறம் இப்போ பார்த்தீங்கன்னா அடுத்தது வந்து இப்போ நம்ம ஒரு பால் பண்ண வைக்கணும்னு ஆசைப்படுறோம். வா, நம்ம அங்கே இல்லை, வேலைக்காக சத்தம் வந்து ஓடியா இங்கே வச்சிடலாமா?
ம். ம். ம்.
சத்தம் வருமாப்பா, காது கேட்காதப்பா. ஓடியா ஓடியா ஓடியா.
ம்ஹ்ம்.
பின்னணிக்கு பின்னணிக்கு இங்கே வா, பாரு பாரு அண்ணன் பாரு, கரெக்டாக இருக்குல்ல?
ம். ம். ஆ.
அன்பர்களே, என்ன சொல்றது, ஒரு வீடியோ போனால் உட்காந்து நினச்சிக்காதீங்க, சத்தத்தில் காது கேட்காது, அங்கே முடியாது முடியாது. சரி, ஓகே. இப்போ மாவுல வந்து பழைய மிஷின் வாங்கலாமான்னு கேட்குறாங்க. பழைய மிஷின் வந்து வேண்டாம் அப்படின்னு எங்கிட்ட கேட்குற ஆள் பூரா வேண்டாம்னு தான் சொல்லுவேன். ஏன்னு கேட்டீங்கன்னா, இப்போ வந்து ஒருத்தர் வந்து மிஷின் விற்கிறாங்க அப்படின்னா எப்படி விற்பாங்க?
ம். இல்ல கடைசி கண்டிஷன்ல.
சப்பி கொக்கி.
ம்.
அதாவது இப்போ நம்ம ஒரு பால் பண்ண வைக்கிறோம், பால் பண்ண வைக்கிறோம்னா என்ன பண்ணோம்னா புது மாடு வாங்கணும்.
ம். ம். ஆ. ஆமா.
6-7 குட்டி போட்ட மாட்டை வாங்கி வச்சுட்டு அது வத்த கறவை வாங்கி நீ எப்படி கறந்து பால் ஊற்றுவீங்க நீ?
<coughs> ம். ம். ம்.
அதனால் வந்து பழைய மிஷின் வேண்டாம்.
ம்.
டெக்னாலஜி வைஸாக பார்த்தீங்கன்னாலும், டெக்னாலஜி வைஸாக எடுத்துக்காட்டு எப்படி சொல்லணும் அப்படின்னா, பழைய வீடெல்லாம் கட்டியிருப்பாங்க, பாத்ரூம் கொண்டு போய் அங்கே வச்சுருப்பாங்க, கரெக்டாக?
ம். ம். ம்ஹ்ம். ஆமா.
புது வீடு
அது நமக்கு தகுந்த மாரி. ம்.
இல்லை, அதாவது பெட்ரூம்குள்ளேயே அட்டாச் போட்டிருப்பாங்க.
ஆமா.
இதுதான் டெக்னாலஜி. அதாவது மனுஷன் இப்போ இல்லை, பல யுகங்கள் கழிச்சாலும் இப்படி நம்ம வாயில சாப்பிட போகிறோம், அது மாற போகிறது இல்லை, கையில் அள்ளி சாப்பிட போகிறோம். ஆனால் அந்த உணவு பரிமாறும் முறைங்கிறது எவ்வளோ மாறி போச்சு.
ம்.
அந்த மாதிரி இப்போ வந்து டெக்னாலஜி வைஸாக பார்த்தீங்கன்னா புது மிஷின் வந்து அதாவது இப்படி சுற்றி விட்டா அப்படியே கருன்னு சுற்றும், பழம் சுத்துமா?
ம். ம்ஹ்ம்.
டெக்னாலஜி வைஸாக வேஸ்ட்டு. அது புதுசாக வாங்கிக்கலாம்.
ஆமா.
அப்புறம் ஒரு சிலர் என்னம்பாங்க, யாராச்சும் வாங்கிட்டு கொடுக்குற ஆள் இருக்குல்ல, வாங்கிட்டு கொடுக்குற ஆள் இருந்தால் சொல்லுங்கள், ஒரு 5000 கம்மியாக இருந்தாலும் பரவாயில்ல வாங்கிக்கலாம் அப்படிங்குவாங்க.
ம்.
இப்போ ஜோதிட ரீதியாக சொல்லுவாங்களே, ஒரு ஜோசியார் பார்த்து ஜாதகம் பார்த்து வாங்கப்பான்னு.
ம். ம்.
ஓப்பனாக சொல்ல போனால் நல்லா பயங்கரமாக ஓடிக்கிட்டு இருக்கு. ஒரு மிஷின் வாங்கி போடுவார், அந்த மிஷின் சேர்ந்து வலிச்சுட்டு போயிடும்.
ம்.
ஆமாம், அந்த மாதிரி நிறைய நம்ம எத்தனை பார்த்துருக்கோம். அந்த மாதிரி அது அந்த மாதிரி வச்சுக்கலாம்.
ம்.
இப்போ வந்து ஒரு தொழில் ஆரம்பிக்கிறேன்னா தயவு செய்து சொல்கிறேன், பழைய மிஷின் வேண்டாம். அது சும்மா கொடுத்தாலும் சரி வேண்டாம். நம்ம பேரில் போய் 5000 என்ன 5000 5000 10,000 போனால் போயிட்டு போகுது.
ம்.
புது மிஷின் வாங்கிட்டு வந்து அழகாக நம்ம மாட்டி பூசி போட்டு, நம்ம கையால் பூசி, நம்ம பேரில் வாங்கிட்டு வந்து பூசி போட்டு தெம்பா ஓட்டலாம்.
ம்.
ஏன்னா அது அப்படியே ஓடும்.
ம்.
பழசை வந்து இப்போ நல்லா கேட்டுக்க, இப்போ சொந்தமாக ஒருத்தர் கார் வாங்குறாரு.
ம்.
அவர் வந்து ஒரு 1,00,000 கிலோமீட்டர் ஓடுறதுக்கு கிட்டத்தட்ட 15 வருஷம் வச்சுருவார்.
ம்.
ஏன்னா அது விசேஷத்தை எடுத்துகிட்டு போவாங்க.
ம். ம்.
அதே காரு அதே கடையில் அதே நாள் எடுத்தது ஒருத்தர் கால் டாக்ஸிக்காரர் சிக்குனா
ம். <laughs> ஆ.
2 வருஷம் ஓட்டிடுவார்.
ஆமா.
அப்போ இப்போ தான் எடுத்துங்க 2 வருஷம் அப்படின்னா மிஷினை போட்டு மிஷின் என்ன எல்லாமே இயந்திரங்கள் வந்து அந்த வார்ப்பில் போடுறது தான், வேற எங்கேயும் மாட்டினாலும் எல்லாம் 2 வருஷத்தில் ஓட்டு வெடி வெடி அரைச்சி மிஷினாக தான் என்ன பண்ணுறது, நல்லா பூரா புட்டுக்கிட்டு போயிடும்.
ம். ம். ம்.
அதனால் எந்த சூழ்நிலையிலையும் பழைய மிஷின் வேண்டாம். நம்ம எத்தனை மிஷினுங்க வாங்க போகிறோம்? 100 மிஷின் வாங்கி சுற்றி வைக்கிறோமா?
ம். ம்.
4 மிஷின் வாங்குவோமா, 5 மிஷின் வாங்குவோமா, இல்லை 10 வாங்குவோம், 5 வாங்குவோமா, அவ்வளோதான்.
ம். ம். ம்.
அதாவது எந்த மிஷின் வாங்குறோமோ அந்த கெப்பாசிட்டி நம்மளுக்கு இருக்குமில்ல.
ம்.
அதனால் ஒரு மிஷின் வாங்கினாலும் சரி புது மிஷின் எடுத்துக்கங்க. அதாவது புது மிஷின் எடுக்கிறது அதுக்கு வேணால் கேளுங்க, உங்கள் நண்பர்கிட்ட கேளுங்க, பக்கத்தில் இருக்கிறவங்ககிட்ட கேளுங்க, ஆராய்ஞ்சு அதுக்கு தகுந்த மாதிரி புது மிஷினு ஒரு பக்கங்கிறது 10 பக்கம் போய் கூட பார்த்து எடுத்துக்கங்க. ஆனால் மாவு மில்ல தயவு செய்து பழைய மிஷின் வேண்டாம், புது மிஷின் வாங்கிக்கங்க. ஒன்று எடுத்தாலும் புது மிஷின் கேட்டா சரி இல்லைப்பா எனக்கு தெரிஞ்சவர் தான், நானே தான் கூட இருந்தேன், இல்லை கண்ணில் பார்த்துக்கா கொடுக்குறாங்க அப்படின்னா அதுலேயும் ஒரு ஆப்ஷன் இருக்குது.
ம். ம்.
என்னென்னு கேட்டால் அதில் வந்து நம்ம மிலிட்ரி எடுத்துக்கங்க.
ம்.
பார்டரில் வந்து பார்டர்னா முதன்மை அறவை மிஷின், இதெல்லாம் முதன்மை அறவை மிஷின் வந்து புது மிஷின் மாட்டிக்கங்க.
ம்.
செகண்ட் அறவை ரெண்டாவதுன்னு சொல்லுவாங்களே, இராணுவத்திலேயே நின்று சண்டை போடுறவங்க ஒருத்தர் இருப்பாங்க, கீழே ஆஃபீஸ் ஒர்க்கெல்லாம் பண்ணுவாங்க. அந்த மாதிரி ரெண்டாவது வேலை செய்கிறவங்களுக்கு அந்த பழைய மிஷினை நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். புது மிஷின் வந்து வேண்டாம். அதாவது டெக்னாலஜி வைஸாலும் சரி, ஒரு அறவை திறன்னு சொல்லுவாங்களா, அறவை திறன்லேயும் எல்லாமே வாங்குறது உண்டு. புது மிஷின் மட்டும் வாங்கிங்க, தயவுசெய்து வந்து பழைய மிஷின் வேண்டாம். ஓகே ஓகே நண்பர்களே, ஒரே டைமில் 2 வீடியோ இருந்தாலும் அது என்ன டைம் கிடச்சது அவ்வளோதான். டைம் இருக்கிறப்ப போடுறோம். சரி ஓகே, மாமூல் சம்மந்தமான வீடியோ அப்பப்போ போடுறோம். நன்றி, வணக்கம்.